இன்றைய இறைவார்த்தை: இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ஏசாயா 41வது அதிகாரம் 15வது வசனம். Today's God word. See, I will make you into a threshing sledge, new and sharp. With many teeth you will thresh the mountains and crush them, and reduce the hills to chaff. Isaiah 41:15. இந்த நாளுக்குரிய வேத வார்த்தையின் கருப்பொருள்: ஆண்டவர் இன்று நமக்கு தந்த வாக்குத்தத்தம் தம்முடைய ஜனமாக தெரிந்து கொண்ட ஆபிரகாமின் தலைமுறையான யாக்கோபுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக வெளிப்படுத்திய நிருபம். இதுவே இன்றைய காலகட்டத்தில் தம்முடைய ஜனமாக தெரிந்தெடுத்த நம்மை குறித்து, இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன் என்று கூறுகிறார். இதுவரை சத்ரு நம்மை மேற்கொண்டு பல இடறல்களையும் பல துன்பங்களையும் மீட்க முடியாத வீழ்ச்சிகளையும் கொடுத்திருக்கலாம். நீங்கள் சத்ருவின் ஏவுதலால் பல வகை பாவங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அவமானப்பட்டிருக்கலாம். உங்களை அனைவராலும் புறந்தள்ளும் அளவிற்கு நீங்கள் சமூகத்தில் மறுக்கப்பட்டிருக்கலாம். இதை அனைத்தையும் சத்துருக்கு ஆண்டவர் அனுமதித்ததன் காரணம் ஆண்டவரின் மகிமையை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக மட்டுமே. இத்தகைய சத்ருவை இனி நீங்கள் மேற்கொண்டு புதிய சிருஷ்டியாக ஆண்டவரால் பரிசுத்தமாக்கப்பட்டு சத்ருவை வெட்கமடைய செய்வீர்கள். அதற்கு உங்களை புதியதும் கூர்மையுமான எந்திரமாக மிக பலம் பொருந்திய பரிசுத்த ஆவியை தரித்து அசுத்த ஆவியை துரத்தும் போரடிக்கும் இயந்திரமாக உங்களை வல்லமையாக மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கூறுகிறார். உங்கள் இருண்ட வாழ்வை மாற்றி ஆண்டவர் இரட்டிப்பான பலமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நன்மையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். ஆமேன். Thoughts on today verse. The word that the Lord gave us today is the message relieved thought The prophet Isaiah to Jacob, the descendant of Abraham, whom he calls as his people. He says about us, who have been chosen as his people in this day and age. Behold, I make you new and sharp-toothed machine for threshing. Up till now, the enemy may have overcome us and given us many obstacles, many sufferings, and irreversible faults. You may have been subject to various sins and humiliated by the enemy. You may have been rejected in society to the point of being rejected by everyone. The reason the Lord has allowed all this to the enemy is so that the glory of the Lord may be known. From now on, you will overcome such an enemy and be sanctified by the Lord as a new creation and put the enemy to shame. The Lord promises, I will make you a new and sharp machine clothed with the most powerful Holy Spirit, and make you a threshing machine that cast out unclean spirits. The Lord will change your dark life and give you double goodness and joy. Amen. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியதாவது: நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென் என்பதே. மத்தேயு 6வது அதிகாரம் 9வது வசனம். The Lord Jesus Christ said, "This is how you should pray. Our Father in the heavens, hallowed be your name. Thy kingdom come, thy will be done on earth as it is in heaven."
Give us today the food we need. Forgive us our debts as we forgive our debtors. Lead us not into temptation, but deliver us from evil. And the kingdom, and the power, and the glory, forever and ever. It is yours. Amen. இன்றைய நம்முடைய ஜெபம். பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இனிய நாளில் எனக்கு தந்ததற்கு நன்றி. இதுவரை நீங்கள் எங்களை எனக்கு தந்த நன்மைகளுக்காகவும் அனுமதித்த அனைத்து சோதனைகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இருதயத்தை புதுப்பியும் ஆண்டவரே. என்னுடைய ஒவ்வொரு அசைவும் என்னுடைய சுய இச்சையின்படி அல்லாமல் உங்களுடைய விருப்பத்தின்படியே என்னை நடத்த ஒப்புக் கொடுக்கிறேன். இதுவரை நான் செய்த மறைமுக பாவங்களுக்கு என்னை மன்னியும். என்னை சத்ருவின் கண்ணிகளில் இருந்து விலக்கி காத்துக்கொள்ளும். என்னுடைய பழைய வாழ்க்கையில் நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்து வந்த பாவங்கள், தவறுகள் அனைத்தையும் நீக்கி இனிமேல் அது தொடராதபடி என்னை புதிதாக்கி உன்னுடைய சாயலான பரிசுத்த வாழ்க்கையை தொடர்வதற்கு கிருபையாய் என்னை நீரே நடத்துவீராக. என்னுடைய வாழ்க்கையை மேலும் புதிதாக்கி என்னை உருவாக்கும் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியால் ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தும் ஆண்டவரே, உம்முடைய வேதாகம வசனத்தின்படி வாழ எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. என்னுடைய இருதயத்தை உங்களிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். உங்கள் விருப்பம் போல என்னை பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஆமேன். Our prayers today. Praise be to you, Lord Jesus Christ, our Father in heaven. Thank you for giving me this happy day. Thank you for all the blessings you have given us so far and for all the trials you have allowed. Lord, renew our hearts every day. I agree to conduct my every move according to your will and not according to my own desires. Forgive me for the hidden sins I have committed so far. It will save me from the snares of the enemy. Remove it so that it does not continue anymore. Renew me and lead me with grace to continue living a holy life in your image. Lord, make my life more new. Lord, who creates me. Lord, who guides me every day by the Holy Spirit. Lord, help me to live according to your scripture. I surrender my heart to you. As me as your wish. I pray in the name of Jesus.